தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டது. அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக இணைந்து போட்டியிட முடிவு செய்துள்ளன. ஆனால் தொகுதி பங்கீடு முடிவடையவில்லை. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணியில் இடம்பெற்ற ஒரு முக்கியமான கட்சிக்கு ஒரு தொகுதி உறுதி செய்யப்பட்டுள்ளது. கமுதியில் கமுதிக்கு அருகில் பசும்பொன் கிராமத்தில் நேற்றைய தினம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. எடப்பாடி பழனிசாமி நேற்றைய தினம் வருகை தந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சமாதிக்கு அஞ்சலி செலுத்தினார். அங்கு ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பில், ஃபார்வர்ட் பிளாக் கதிரவன் பிரிவு சார்பில் அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த கூடத்தை திறந்து வைத்து அன்னதானத்தை துவக்கி வைத்தார் எடப்பாடி பழனிசாமி. இதன் மூலமாக அதிமுக கூட்டணியில் ஃபார்வர்ட் பிளாக் கதிரவன் இடம்பெறுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பொதுவாக ஃபார்வர்ட் பிளாக் கட்சி உசிலம்பட்டி தொகுதியில் தான் வெற்றி பெறும். உசிலம்பட்டி தொகுதியில் கதிரவன் ஒரு முறை திமுக கூட்டணியில் வெற்றி பெற்றார். கடந்த முறை திமுக கூட்டணியில் போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றால்தான் வெற்றி பெற முடியும் என்பதை அவர் உணர்ந்துள்ளார். ஆகவே உசிலம்பட்டி தொகுதியை பெறுவதற்காக அதிமுக கூட்டணியில் இணைந்தார். அதிமுக கூட்டணியில் ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை இணைப்பதன் மூலமாக முக்குலத்து சமூகத்து வாக்குகளை பெற முடியும் என்று எடப்பாடி பழனிசாமி கணித்துள்ளார். ஆகவே வருகிற சட்டசபை தேர்தலில் உசிலம்பட்டி தொகுதி ஃபார்வர்ட் பிளாக் கட்சிக்கு ஒதுக்கப்படுகிறது. கதிரவன் ஃபார்வர்ட் பிளாக் கட்சி சார்பில் அதிமுக கூட்டணி ஃபார்வர்ட் பிளாக் கட்சி வேட்பாளராக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட முடிவு செய்துள்ளார். ஆகவே பிரபல கட்சியான ஃபார்வர்ட் பிளாக் கட்சி கதிரவன் பிரிவுக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்கப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது.